நேத்ரன் ஏன் இன்னும் வெளியே வராமல் இருக்கான்? நீ என் மேலே இப்போவும் கோவமாக தான் இருப்ப, எனக்கு நல்லாவே தெரியும். ஆனால் அதுக்காக காலேஜ் கூட கிளம்பாம இருக்கியா? நான் நாளைக்கு காலையில் ரெடியாக இருப்பேன், என்னை பைக்கில் கூட்டிகிட்டு போன்னு சொல்லவே நீ இன்னும் கிளம்பி வெளியே வராமலே இருக்கியோ? இப்போ நான் உன்னை எப்படி கூப்பிடுவேன்? சத்தம் போட்டு கூப்பிட்டா அம்மாவும் அத்தையும் வந்துடுவாங்க, அப்புறம் எல்லாம் தெரிஞ்சிடும். இத்தனை வருஷமாக நான் உன்னை தப்பாகவே நினச்சிருக்கேன்னு அத்தைக்கும் தெரிஞ்சிச்சுன்னா அத்தைக்கு ரொம்ப மனசு கஷ்டமாக ஆகும். இவன் சீக்கிரம் வந்தானா நல்லா இருக்குமே. நீ எப்போடா வெளியே வருவ? உன்கிட்ட நான் பேசணும், சாரி கேட்கணும். எத்தனை தடவை சாரி கேட்டாலும் பத்தாது. நீ ஒரு கெட்டவனாக இருந்திருந்தா கூட உனக்கு இது கஷ்டமாகவே தெரிஞ்சிருக்காது. நீ நல்லவனாக இருக்கவே தான் உனக்கு இவ்வளோ கஷ்டம் ஆகுதே. ச்சே, இது கூட புரியாமல் இருந்திருக்கனே, எப்படி இதெல்லாம் எனக்கு புரியாமல் போச்சு? சாரி நேத்ரன், இன்னைக்கு நான் காலேஜ் போகலனாலும் பரவாயில்ல, உனக்காக நான் இங்கே வெயிட் பண்ணிகிட்டே இருப்பேன். ஒருவேளை எனக்கு முன்னாடியே நீ கிளம்பி போயிட்டியோ? ம், இருக்காது. அதனால தானே நான் 1 ஹவருக்கு முன்னாடியே கிளம்பி வந்து ரெடியாகி நிற்கிறேன். 1 ஹவருக்கு முன்னாடியே நீ எப்படி போவ? ம், நீ கண்டிப்பாக உள்ளதாக இருக்கணும். எப்போ நீ வெளியே வருவ? நேத்ரன்,
இவ முகத்துல நான் முழிக்கவே கூடாதுன்னு சொல்லிட்டு தான் இவ்வளோ நேரம் உள்ளேயே இருந்தேன். இப்போ எதுக்கு இவ இங்க நின்றுக்கிட்டு இருக்கா? இவ்வளோ நாள் என்னை இவ அசிங்கப்படுத்தினது போதாதா? இன்னமும் அசிங்கப்படுத்துறதுக்காக தான் நின்றுக்கிட்டு இருக்கா போல இங்கேயே.
நேத்ரன், நேத்ரன், நேத்ரன். இப்போ ஏன்டி அழற நவமித்ரா கிறுக்கி? நீ எல்லாம் ஒரு பொண்ணா? ஒரு பையனை இப்படியெல்லாம் நினச்சி வச்சிருக்க. நினச்சது மட்டும் இல்லாமல் அவன்கிட்டயே இப்போ எல்லாத்தையும் ஷேர் பண்ணியும் வச்சிருக்க. கிறுக்கி, இவ்வளோ கேவலமாக நினச்சல்ல, உனக்கு இதெல்லாம் தேவைதான். எனக்கு கஷ்டமாக இருக்கு. ஐயையோ, இங்கே இருந்து புலம்பிட்டே இருந்தேன்னா அவன் என்னை விட்டுட்டு போயிடுவானே. சீக்கிரம் போய் அவனை பிடிக்கணும், அப்போ தான் அவன் கூட பைக்கில் போக முடியும். பாவம் நேத்ரன், என்னால் அவன் எவ்வளோ கஷ்டத்தை அனுபவிச்சுக்கிட்டு இருக்கான். நேத்ரன், எங்கே போகிற நீ?
காலேஜ் கிளம்பிட்டேம்மா.
மருமக எங்க?
தெரியல.
ஏண்டா மருமகளை கூட்டிகிட்டு போகாமல் என்னடா நீ மட்டும் தனியாக போகிற?
நேத்ரங்கிட்ட அத்தை பேசிட்டு இருக்காங்களோ? அத்தை வேற நேத்ரங்கிட்ட பேசிட்டு இருக்காங்க. நேத்ரன் சொல்லிட்டானா? ஒன்னதான் கேட்ட நேத்ரன், மருமகளை கூட்டிட்டு போகாம நீ மட்டும் எங்க போயிட்டு இருக்க?
அம்மா எனக்கு டைம் ஆச்சு, நான் கிளம்புறேன்.
டைம் ஆச்சு கிளம்புறியா? டேய் மருமக எங்கடா? மருமக கிளம்ப லேட் ஆக்கிட்டாலா என்ன? நீ ஒரு நிமிஷம் உள்ள வா, உள்ள வந்ததுக்கு அப்புறம் பேசிக்கலாம். உள்ள வா நீ.
அம்மா விடுங்கம்மா கைய.
உள்ள வான்னு சொன்ன உன்ன. நில்லுங்க. ஏண்டா மருமக பாரு இங்க நின்னுக்கிட்டு இருக்கா, நீ எங்க போற?
அம்மா எனக்கு காலேஜ்க்கு டைம் ஆயிடுச்சு, நான் கிளம்பிட்டேன். அதான்.
உன்கிட்ட நான் என்ன சொல்லியிருக்கேன்? காலேஜ் போகும்போதும் வரும்போதும் அவளை கூட்டிட்டு போயிட்டு கூட்டிட்டு வரணும்னு சொல்லியிருக்கேன். நீ என்னமோ இப்போ தனியாக போறேன்னு சொல்லிட்டு இருக்க.
அம்மா நான் போகிறேம்மா,
டேய் என்னடா மருமக அப்படியே அதே சொல்லிக்கிட்டு இருக்க? வெளியே எங்கேயாச்சும் போறியா என்ன?
காலேஜ்க்கு தான் போகிறேன்.
காலேஜுக்கு தான் போறியா? அப்புறம் ஏன்டா மருமகளை கூப்பிடாம போற? இதோ பாரு மருமக அங்கே ரெடியாகி தான் நிற்கிறாளே, கூட்டிட்டு போ.
ம்.
ஏன்டா என்னையே பார்த்துட்டு நிற்கிற?
ஒன்றும் இல்லை
ஒன்றும் இல்லையா? மருமகளை நீ ஏமா அங்கேயே நின்றுக்கிட்டு இருக்க? என்ன ஆச்சு? மருமக முகமே வாடி இருக்கு. என்னம்மா ஆச்சு? இல்லை அத்தை, நான் நல்லா தான் இருக்கேன். இல்லைம்மா நீ இப்படி இருக்க மாட்டியா? எப்பயும் கலகலான்னு சிரிச்சிட்டுலாம் இருப்ப பேசிக்கிட்டே என்கிட்ட. ஏதாச்சும் உடம்பு ஏதாவது சரியில்லையா? தலை ஏதாச்சும் வலிக்குதோ? இல்லை அத்தை, நான் நல்லா தான் இருக்கேன். நல்லா தான் இருக்கியா? பார்த்தா அப்படி தெரியலையேம்மா. என்னம்மா ஆச்சு? உங்கள் ரெண்டு பேருக்குள்ள ஏதாச்சும் பிரச்சனையா? இல்லை இல்லை அத்தை, அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை. கண்மணி அங்கே என்னடி சத்தம்? ஐயோ அம்மாவும் வராங்க. என்ன இங்கே ஒரே சத்தமா இருக்கு? வா சுடர், இங்கே இவங்க ரெண்டு பேருக்கு ஏதாவது பிரச்சனையா என்னன்னு தெரியல. இவன் மட்டும் ஃபர்ஸ்ட் கிளம்பி போயிட்டான், இவன் இங்கேயே இருக்கா. என்ன கண்மணி சொல்ற? நீயே கேட்டு பாரு என்னன்னு. ஃபர்ஸ்ட் அவன் மட்டும்தான் போனானே, இப்போ நான் கூப்பிட்டு கையை பிடிச்சி இழுத்து நிற்க வச்சிருக்கேன். மருமகனே என்னப்பா ஆச்சு?
அத்தை, அதெல்லாம் ஒன்றும் இல்லை அத்தை. அவள் கொஞ்சம் கிளம்புறதுக்கு லேட் ஆயிடுச்சு. எனக்கு கொஞ்சம் ஸ்பெஷல் கிளாஸ் இருக்கா, அதான் நான் கிளம்பிட்டேனே.
ஸ்பெஷல் கிளாஸா? சரி சரி, அப்போ சரிப்பா நீங்கள் போங்க, நான் நவமித்ரா வேணா பொறுமையாக கொண்டு வந்து விடுறேன். என்னது, நீ கொண்டு விட போறியா? ஆ ஆமாண்டி. நான் ஏதாவது கேட்ட போறேன், சும்மா இரு. அவன் வேற எங்கேயோ போற மாதிரி நீ என்னமோ கொண்டு விடுறேன்னு சொல்லிக்கிட்டு இருக்க. ரெண்டு பேரும் ஒரே இடத்துக்கு தான் போறாங்க, அப்புறம் எதுக்கு பிரிச்சு பிரிச்சு அனுப்பணும்? ஒரே பைக்லேயே போகட்டும். ஆனால் மருமகனுக்கு தான் ஸ்பெஷல் கிளாஸ் இருக்குன்னு சொல்கிறாங்கல்ல. ஆமாம் ஆமாம், அவன் சொல்லுவான் சொல்லுவான், அவனுக்கு மட்டும் ஸ்பெஷல் கிளாஸ் இருக்கும். என்ன ஸ்பெஷல் கிளாஸ் இருந்தாலும் மருமக கிளம்பி தானே நிற்கிறா, அவளையும் கூட்டிகிட்டு போகட்டும். ஒருவேளை கூட யாராவது வருவாங்களா இருக்கும்டி. யார் வந்தாலும் யாரையும் ஏற்ற வேண்டாம், என் மருமகளை கூட்டிகிட்டு போனால் போதும் அவன் ஃபர்ஸ்ட்டு.
அத்தையே விட்டாலும் அம்மா விட மாட்டாங்க போல. சே, இவ என்னை எப்படியெல்லாம் நினச்சி வச்சிருக்கா. இதெல்லாம் வீட்டில் இவங்களுக்கெல்லாம் தெரிஞ்சதுன்னா அவ்வளோதான். என்கிட்ட பழகிறதுக்கு முன்னாடி என்னை தப்பாக நினச்சா வேற, என்கிட்ட பழகுனதுக்கு அப்புறமும் என்னை தப்பாக நினச்சி வச்சிருக்காளே இவ. இவ என்னமோ ரொம்ப நல்லவன் நினச்சிட்டு அம்மா பேசிக்கிட்டு இருக்காங்க. இவங்க கிட்ட ஆர்கியூ பண்ணுறதை விட இவளை கூட்டிகிட்டே போயிடலாம்.
அம்மா, நானே கூட்டிகிட்டு போகிறேன்.
நேத்ரன், என்னை கூட்டிட்டு போறேன்னு சம்மதிச்சிட்டியா? உனக்கு ரொம்ப பெரிய மனசு நேத்ரன். நான் உன்னை எவ்வளோ அசிங்கமாக நினச்சிருக்கேன், ஆனாலும் நீ என்னை கூட்டிட்டு போறேன்னு சொல்லியிருக்க. உனக்கு ரொம்ப பெரிய மனசு நேத்ரன். சாரி நேத்ரன். கூட்டிட்டு போறியா? அப்போ சரி, கூட்டிட்டு போ. இல்லை மருமகனே, உங்களுக்கு ஏதோ ஸ்பெஷல் கிளாஸ் இருக்கு, நீங்கள் சீக்கிரமாக போகணும்ல, நீங்கள் போங்க, நான் பரவாயில்ல அடுத்து கூட்டிட்டு வரேன். இவ வாயை மூடிட்டு இருக்க மாட்டா.
இல்லை அத்தை, நானே கூட்டிகிட்டு போகிறேன்.
சரி, உங்களுக்கு எதுவும் சிரமமா இல்லைன்னா நீங்கள் கூட்டிட்டு போங்க.
ம்
நமித்ரா போ மாப்பிள்ள கூட. ஆ சரிம்மா. மருமகளை பார்த்து போயிட்டு வாங்கன்னம்மா. உன் முகமே என்னமோ பார்க்க எனக்கு வெட்டம் இல்லாத மாதிரி இருக்குமா. ஏதாவது கஷ்டமாக இருந்துச்சுன்னா அத்தைக்கு ஃபோன் பண்ணி சொல்லுன்னம்மா.
ம் ம் அவளால் தான் எல்லாருக்கும் கஷ்டம்.
ம் சரிங்க அத்தை, போயிட்டு வரேன் அத்தை. போயிட்டு வரேம்மா. சரிம்மா. ம் ரெண்டு பேரும் பார்த்து போயிட்டு வாங்க. நேத்ரன்,
உன்னை என் கூட பைக்கில் கூட்டிகிட்டு போகவே எனக்கு தயக்கமாக இருக்குது. நீ எதுவும் தப்பாக நினச்சிக்கலன்னா பஸ் ஸ்டாண்ட் வரையும் நான் உன் கூட நடந்து வரேன். அதுக்கப்புறம் நீ பஸ் ஏறினதுக்கப்புறம் நான் பைக்கில் வந்துடுறேன். பஸ் ரூட் என்ன ஏதுன்ட்டு நான் கண்டிப்பாக சொல்லி கொடுக்குறேன்.
பஸ்லையா? நேத்ரன், அது ரொம்ப கஷ்டம். நான் உன் கூட பைக்லேயே வரேன் நேத்ரன்.
இல்லை வேண்டாம்.
ஏன்
வேண்டான்னா வேண்டாம், அவ்வளோதான். உனக்கு நான் பஸ் ரூட் என்ன ஏதுன்ட்டு சொல்லித்தரேன், நீ அதுபடியே வந்துடு. இனி அதுக்கப்புறம் நீ டெய்லி பஸ்லேயே போயிட்டு பஸ்லேயே வா.
இனி பஸ்லேயே போயிட்டு பஸ்லேயே வரணுமா? இங்கே பாரு, ஏன் நீ அந்த பக்கமே திரும்பி பேசிக்கிட்டு இருக்க? நான் இங்கே தானே நிற்கிறேன், என்ன பார்த்து பேசு.
ம் ம்
பாரு நேத்ரன்.
இல்லை, எனக்கு பார்க்க வேணான்னு தோணுது. நீ வா, உன்னை நான் பஸ் ஸ்டாப்பில் கொண்டு விட்டுட்டு வரேன்.
என்ன நேத்ரன், நீ சொன்னதே சொல்லிக்கிட்டு இருக்க? நான் பஸ்ஸில் போக மாட்டேன், உன் கூட தான் பைக்கில் வருவேன்.
அப்போனா நீ காலேஜே போக வேணாம், இங்கே இரு.
நேத்ரன், ஏன்டா இப்படி பண்ணுற? காலேஜ் போகணும், வா ரெண்டு பேரும் பைக்லேயே போகலாம்.
எனக்கு உன்னை கூட்டிகிட்டு போக விருப்பம் இல்லை.
அதான் ஏன்?
ம் தெரியாமல் பாடி டச் ஆகும். அதுக்கப்புறம் நீ என்னை தேவையில்லாமல் தப்பாக நினைப்ப, என் கூட சண்டை போடுவ, என்னை நல்லா தேசியப்பட்டு திட்டிக்கிட்டே இருப்ப. எதுக்கு எனக்கு இதெல்லாம்? இதுக்கு நான் உன்னை கூட்டிகிட்டு போகாமல் இருந்தால் போதும்ல.
சரி நீ போ, நான் பஸ்ஸில் வந்துக்கிறேன்.
ஐயோ, என்ன அழுறாளா இவ? அழுதுட்டே சொல்கிற மாதிரி தான் இருக்கு. பின்னாடி திரும்பி பார்க்கலாமா வேண்டாமா? இல்லை வேண்டாம். அத்தைக்கிட்டேயும் அம்மாக்கிட்டேயும் நான் கூட்டிகிட்டு போகிறேன்னு தான் சொல்லியிருக்கேன். அதனால பஸ்லலாம் ஏற்றி விட வேண்டாம், நம்மளே கூட்டிகிட்டு போகலாம். சரி, பைக்கில் போகலாம் வா.
இல்லை பரவாயில்ல, நீ போ.
வான்னு சொன்னா வா, பைக்கில் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன்.
உனக்கு நான் எவ்வளோ பெரிய கஷ்டம் கொடுத்துருக்கேன், அதில் நீ இப்போ சொன்னது ஒன்றும் அவ்வளோ பெருசு இல்லை. அதனால நீ எவ்வளோ சொன்னாலும் நான் அட்ஜஸ்ட் பண்ணிக்குவேன். சாரி.
ஒரே ஒரு வார்த்தை பேச என்னால முடியலையே.
சாரி.
ஒரே ஒரு துரோகம் தாங்க என் நெஞ்சில் பலமில்லையே.
அப்புறம் அதீத், நைட்டெல்லாம் கண்ணு தூங்கலை போல.
இல்லை, நான் தூங்குனனே.
ஏதோ பொய் சொல்ற மாதிரி இருக்கு. எனக்கு தெரிஞ்சு நீங்க கண்டிப்பா நல்லாவே தூங்கியிருக்க மாட்டீங்க. ஒன்று ஏதாச்சும் நல்லா மூவி பார்த்துருப்பீங்க, இல்லாட்டி கும்பலாக இருந்து எதனா பேசியிருப்பீங்க, இல்லாட்டி உங்கள் லவ்வர் யாராவது இருந்தாங்கன்னா அவங்க கூட இருந்து ஃபோனில் கடலை போட்டுட்டு இருந்திருப்பீங்க. கண்டிப்பாக இது மூணுத்துல ஏதாவது ஒன்று தான் இருக்கும். கரெக்டாக நான் சொன்னது?
இல்லை இல்லை, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை.
பார்த்தீங்களா எப்படி போய் சொல்றீங்கன்னு? சொல்லுங்க அதீத், ஏதோ இருக்கு, சொல்லுங்க.
ஐயோ ராகேஷ், அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை.
சரி சரி, ஏதோ மறைக்கணும்னு நினைக்கிறீங்க. ஓகே, சொல்ல விருப்பம் இல்லாட்டி இதுக்கு மேலே நான் என்ன கேட்குறது?
ஐயோ, சொல்ல விருப்பம் இல்லாமலாம் இல்லை.
நம்ம தான் இவ்வளோ ஃப்ரெண்ட்ஸ் ஆயிட்டோமே, அப்போ சொல்லலாம்ல.
இல்லை.
இல்லையா?
சரி, உங்களை பற்றி ஃபர்ஸ்ட் சொல்லுங்க, அதுக்கப்புறம் என்னை பற்றி பேசலாம்.
என்னை பற்றி தானே சொல்லிட்டா போச்சு. என்னை பற்றி சொல்லணும்னா நான் பயங்கரமான பிளே பாய்.
பிளே பாயா?
ம்.
பிளே பாய்னா கால் கேர்ள்ஸ் பின்னாடி போகிறவங்க தானே?
எஸ் எஸ், அதே அதே.
என்ன சொல்கிறீங்க?
எனக்கு பிடிக்கும், அதனால நான் போகிறேன். உங்களுக்கு ஏதாவது இன்ட்ரெஸ்ட் இருக்குன்னா சொல்லலாம்.
இல்லை இல்லை, அப்படியெல்லாம் இன்ட்ரெஸ்ட் இல்லை. இவர் என்ன என்னென்னமோ சொல்கிறாரு. இவர்கிட்ட இருந்து டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணிக்கிறது நல்லது. சி.
என்ன அதீத், என்ன நினச்சி ஏதோ உள்ள புலம்பிட்டு இருக்கீங்க போல.
இல்லை, ஒன்றும் இல்லை.
சும்மா சொல்லுங்க, அப்படி என்னதான் உள்ள ஓடிட்டு இருக்குன்னு நானும் தெரிஞ்சுக்கிறேனே.
இல்லை, எதுக்கு இப்படியெல்லாம் பண்ணணும்?
எப்படியெல்லாம்
கால் கேர்ள்ஸ் பின்னாடி போகிறது எதுக்கு?
அங்கே போகும்போது தான் அதீத் கொஞ்சம் நல்லா இருக்குமே. உங்களுக்கு அந்த ஃபீல் புரியணும்னா என் கூட ஒரு வாட்டி வந்து பாருங்க, அப்பதான். இல்லாட்டி நான் என்ன சொன்னாலும் உங்களுக்கு புரியாது.
இல்லை இல்லை, அதெல்லாம் வேண்டாம்.
ஓகே, உங்களுக்கு விருப்பப்பட்டது தான் எதுனாலும். உங்களுக்கு விருப்பம் இல்லாமலாம் நீங்கள் வர வேண்டாம்.
சரி, உங்களுக்கு உங்க அம்மா இல்லையா?
இல்லை,
ஏன்
பாஸ்ட் அவே.
இறந்துட்டாங்களா?
ம்.
அம்மா இறந்ததை ரொம்ப சந்தோஷமா சொல்ற மாதிரி இருக்கு.
சோகமா சொன்னா மட்டும் அம்மா திரும்பி வந்துடுவாங்களா? இல்லையே. ஒவ்வொருத்தரா போகிற சுச்சுவேஷன் வரும்போது எல்லாரையும் நம்ம கடந்து வந்து தான் ஆகணும். எல்லா பசங்களும் மாதிரியே நான் இல்லை அதீத். பாஸ்ட் பாஸ்ட்னு சொல்லிட்டு நான் மண்ணை விட்டுட்டு போயிட்டே இருப்பேன். கொஞ்சம் ப்ராக்டிக்கலாக திங்கிங் பண்ணணும், அவ்வளோதான். ஒரு மனுஷனால எத்தனை காலம் உயிரோட இருக்க முடியும்? எங்க அம்மாவோட வாழ்வு இவ்வளோதான் எழுதியிருக்கு. அப்புறம் அதுக்கு மேலே நம்ம என்ன பண்ண முடியும்? இருன்னு சொல்லி பிடிச்சி வச்சாலும் இருக்காது. சும்மா இல்லை, உயிர் அதீத், உயிர் போனா வராது. அதனால தேவையில்லாம மற்றவங்க மேல உயிரை வச்சுட்டு இருக்கிறத விட நம்ம மேல நம்ம அன்பா இருந்துக்கலாம்.
என்ன சொல்றான் இவன்? ஒன்னும் புரிய மாட்டேங்குது.
உங்களுக்கு ஒன்றும் புரியலன்னு நினைக்கிறேன்.
இல்லை, நீங்கள் பேசுறதெல்லாம் ஓகே தான். பட் அது எப்படி ஒருத்தங்க மேலே பாசம் செலுத்தாம உயிர் வாழ முடியுது?
அதுதான் ராகேஷ், RAKESH, Rakesh Rakesh Rakesh.
ஒருவேளை பைத்தியமோ? இல்லையே, ஒரு பைத்தியம் இவ்வளோ தெளிவாக பேசுமா? ஐயோ, எனக்கு குழம்புது. இங்கே உட்காரலாமா இல்லாட்டி வெளியே எழும்பி போயிடலாமா?
<laughs> என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க என்னை பத்தி உங்க மனசுல?
ஆ, அது
அது
என்ன ராகேஷ், நீங்க வித்தியாசமா பிஹேவ் பண்றீங்க?
அதுதான் ராகேஷ், RAKESH, Rakesh Rakesh Rakesh.
கடவுளே, இந்த பைத்தியத்தை கொண்டு வைய எனக்கு.
<laughs>
என்ன சிரிக்கிறீங்க?
இல்ல, உங்க மனசுல ஓடுறத நான் நினைச்சு பார்த்தேன், அதான் சிரிப்பு வந்துருச்சு.
என் மனசுல ஓடுறது உங்களுக்கு எப்படி?
ஆ, அதான் தெரியுதே உங்க முகத்திலேயே.
அப்படியா?
என்ன ஒரு பைத்தியம் நினைச்சிட்டு இருக்கீங்க, கரெக்டா?
அது எப்படி இவன் கரெக்டா கண்டுபிடிச்சான்?
அப்படிதானே அதீத்?
இல்ல.
ஆ சரி, பரவாயில்ல, புரியுது புரியுது. யாரா இருந்தாலும் என்ன ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறவங்க இப்படித்தான் நினைப்பாங்களே. ஏன் நானா இருந்தாலுமே அப்படித்தான் நினைப்பேன். நீங்க நினைக்க மாட்டீங்களா என்ன?
ம், என்ன திடீர்னு லூஸ் அமைதியாயிடுச்சு?
என்னை பத்தி சொல்றதுக்கு நிறையாவே இருக்கு அதீத். ராகேஷ் இப்படி இருந்தவனே இல்லை. பழைய ராகேஷை பார்த்தீங்கன்னா யாருக்குமே பிடிக்காது, அப்படி இருப்பான். நிஜமா சொல்லப்போனா இப்பதான் நான் கொஞ்சம் நல்லா இருக்கேனே.
என்னென்னமோ பேசுறீங்க?
இல்லை அதீத், நீங்கள் ஃபஸ்ட்டே என்கிட்ட சொல்ல சொன்னீங்க, அதனால தான் நான் இதெல்லாம் சொல்ல வரேன். இதை நான் சொன்னதுக்கப்புறம் சிம்பத்தி கிரியேட் பண்ணுறதுக்காக தான் நான் சொன்னேன்னு மட்டும் நினைக்கக்கூடாது. அப்படிப்பட்ட பையனும் நான் கிடையாது. என்னை முடிஞ்ச அளவு எல்லார்கிட்டயும் ஜாலியாக காமிச்சுக்கணும், அதுதான் நான். என்னை பற்றி நீங்கள் கேட்டதுனால மட்டும்தான் நான் சொல்கிறேன்.
ம், சொல்லுங்க எதனாலும்.
உங்களுக்கு ஒரு ஸ்டோரி இருக்கிற மாதிரி எனக்கும் ஒரு ஸ்டோரி இருக்கு அதீத். நான் ஒரு கிராமத்தில் பிறந்த பையன். சிங்கிள் பேரண்ட்டாக எங்கள் அம்மா இருந்து தான் என்னை வளர்த்தது. எங்கள் அப்பா பயங்கரமாக குடிப்பார். உடம்பு சரியில்லாமல் சீக்கிரமாகவே மேலே போயிட்டாரு. நான் சின்ன வயசாக இருக்கும்போது எங்கள் அம்மாவை தேடி நிறையா பேர் வருவாங்க. தனியாக ஒரு பொம்பளை இருந்தால் என்னெல்லாம் பண்ணுவாங்கன்னு உங்களுக்கே புரியும்ல, அதுக்காக.
ராகேஷ், என்ன சொல்றீங்க?
அப்படிதான் ஒரு நாள் எங்கள் அம்மாவை கொன்னுட்டாங்க.
கொன்னுட்டாங்களா?
அப்போ எனக்கு 4 இல்லாட்டி 5 வயசு இருக்கும், அவ்வளோதான். அம்மா இல்லாமல் நான் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டேன். அதுக்கப்புறம் அந்த கிராமத்தில் இருக்கவங்கெல்லாம் அம்மா அப்பாவை முழுங்கின பையன்னு சொல்லி ரொம்ப அவமானப்படுத்தினாங்க. அப்போ எனக்கு சின்ன வயசுனவே எனக்கு எதுவும் பெருசாக தெரியலை. இப்போ யோசிக்கும் போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ரொம்ப பசிக்கும். பசி தாங்க முடியாமல் பிச்சைலாம் எடுத்திருக்கேன். பிச்சை எடுக்க போனாலும் அடிப்பாங்க, ஒரு வாய் சோறு கொடுக்க மாட்டாங்க. ரொம்ப கஷ்டப்பட்டேன். அப்படியெல்லாம் நான் கஷ்டப்பட்டுட்டு இருக்கும் போது தான் எங்கள் ஊருக்கு ஒரு அண்ணா வந்தார்.
அவர் வந்ததுக்கு அப்புறம் தான் என் வாழ்க்கையே மாறுச்சு. நிஜமா சொல்லப்போனா அவர் மட்டும் இல்லைன்னா இந்த நிலைமைக்கெல்லாம் என்னால் வந்திருக்கவே முடியாது. அப்படி அவர் என்ன பண்ணிட்டாருன்னு தானே யோசிக்கிறீங்க? சாதாரண எங்கள் ஊர் கோயிலுக்கு சிற்பம் செதுக்க வந்தவர் அவர். எப்பவும் போல நான் பிச்சை எடுக்கிறதுக்காக போனேன். அப்போ என்னை அடிச்சு கீழே தள்ளி விட்டாங்க ஒருத்தங்க வாசல்ல. அப்போ இந்த சிற்பம் செதுக்க வந்த அண்ணா தான் என்னை தூக்கி எடுத்து அதுக்கப்புறம் சாப்பாடெல்லாம் வாங்கி கொடுத்து என்னை அவர் கூடவே அவங்க ஊருக்கே கூட்டிட்டு போயிட்டாங்க சிற்பம் செதுக்கி முடிச்சதுக்கப்புறம். அவர் மட்டும் இல்லைன்னா கண்டிப்பா சான்ஸே இல்லை, நான் உயிரோடு இருந்திருப்பானான்னு கூட தெரியல. நிஜமா எனக்கு மறு ஜென்மம் மறு உயிர் கொடுத்ததே அவர் மட்டும்தான்.
ரொம்ப சாரி ராகேஷ், நான் ஏதோ தப்பா புரிஞ்சுக்கிட்டேன் உங்களை.
இல்லை இல்லை பரவாயில்ல, இதுல என்ன இருக்கு? நான் சொன்னதை வச்சு தானே நீங்க அப்படி நினைச்சீங்க, இது ஒன்றும் தப்பு இல்லை.
ஆனா இது வரைக்கும் ஓகே தான். எதனால நீங்க கால்கள்ஸ் பின்னாடி போற அளவுக்கு ஆனீங்க?
<laughs> அதுவா, அவர் ஊர் ஊரா போனாதான் சிற்பம் செதுக்குறாரு. அவரோட சொந்த ஊர்ல அவர் என்ன வேலை தெரியுமா பார்த்துட்டு இருக்காரு?
ஆ? என்ன இப்ப இப்படி சிரிக்கிறாரு இவரு? என்ன வேலை பார்த்துட்டு இருக்காரு?
<laughs> விபச்சாரம், வேற என்ன?
விபச்சாரமா?
விபச்சாரமே தான். <laughs> நீங்க இவ்வளோ ஷாக் ஆகிற அளவு இது ஒன்றும் அவ்வளோ பெரிய விஷயம் இல்லை. இதெல்லாம் இப்போ நார்மல் ஆக்கும், தட்டி விட்டு போயிட்டே இருக்கணும்.
என்ன ராகேஷ் இப்படி பேசுறீங்க?
ஏன் எப்படி பேசணும்?
இதெல்லாம் தப்பு இல்லையா?
தப்பு சரின்றதெல்லாம் பார்க்குற கண்ணை பொறுத்து இருக்காது.
அப்போ அதனால தான் நீங்க இப்படி ஆயிட்டீங்களோ?
<laughs> பின்ன அங்கேயே இருந்து வளர்ந்தனா எப்படி இருப்பேன்? அந்த இடத்துக்கு தகுந்த மாதிரி அப்படியே மாறி அப்படியே அதுலயே வாழ ஆரம்பிச்சிட்டேன்.
அது எப்படி ராகேஷ் இப்படியெல்லாம் பண்ண முடியும்? அவங்களுக்கு எதுவும் ஃபேமிலிலாம் இல்லையா?
யாருக்கு? எங்க அண்ணனுக்கா?
ம்.
ஆ, ஒய்ஃப் இருக்காங்க, ஒரு பையன் இருக்கான்.
அவங்களெல்லாம் வச்சுக்கிட்டு எப்படி இவங்களால இது போலாம் நடந்துக்க முடியுது?
<laughs> அது அவங்களோட தொழில்பா. தொழில் படி பார்க்கும்போது அது ஒன்றும் தப்பா தெரியாது. அதான் சொன்னேன்ல, பார்க்குற கண்ணை பொறுத்து இருக்கு.
ச்சே, இருந்தாலும் இதெல்லாம் ஒரு மாதிரி இருக்கு.
<laughs> அது ஃபர்ஸ்ட் டைம் கேள்விப்படுறீங்கல்ல, அதான். இவ்வளோ நாள் நீங்கள் உண்டு உங்கள் ஆட்டோ உண்டுன்னு ஓட்டிக்கிட்டு இருந்திருப்பீங்க. இப்போ தானே என்ன மாதிரி ஒரு ஆளை பார்த்து பழக ஆரம்பிக்கிறீங்க. இனி போக போக எல்லாம் கற்றுக்குவீங்க. லைஃப்னா எப்படி இருக்கும், யார் யார் எப்படி இருப்பாங்கன்னு சொல்லி.
சரி ஓகே, எனக்கு தலைவலிக்கிற மாதிரி இருக்கு, நான் போய் ஏதாவது காஃபி குடிச்சிட்டு வரேன்.
என்ன நீங்கள் மட்டும் தனியாக போகிறேன்றீங்க? நம்ம ரெண்டு பேர் ஃப்ரெண்டாக்கும், நானும் வரேன் இருங்க.
சே, இவன் ஃப்ரெண்ட்ஷிப் விட்டு விலகி போகணும்னு நினைக்கிறேன். இவன் என்னடா கூடவே வரேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கான். நான் எப்படி இவனை விட்டு விலகி போகிறது இப்போ? கவிக்கு மட்டும் இது மாதிரிப்பட்ட பையன் கூட நான் பழகுறேன்னு தெரிஞ்சது அவ்வளோதான்.
என்ன அதீத், என்ன யோசனை?
சரி வாங்க போகலாம்.
உங்களை பற்றி சொல்கிறேன்னு சொன்னீங்கல்ல, சொல்லுங்க.
என்ன பத்தியா?
ஆமால, என்னை பற்றியே நான் இன்னும் ஃபுல்லாக சொல்லி முடிக்கல. நான் நம்ம டுட்டோரியல் சார்கிட்ட என்ன சொன்னேன்?
ஆமால, நேற்று நீங்கள் கூட சார்கிட்ட ஏதோ சொல்லிட்டு இருந்தீங்களே, உங்க கூட பிஸ்னஸ் பண்ணுற பார்ட்னர்ஸ்லாம் ரொம்ப நல்லா படிச்சிருக்காங்க, நீங்கள் மட்டும்தான் நல்லா படிப்பில் கம்மி, அதனால படிக்க வந்திருக்கீங்கன்னு சொன்னீங்களே.
எஸ் எஸ், அதே அதே, அதுவும் உண்மைதான்.
அப்போனா நீங்கள் ஸ்கூல்லாம் போயிருக்கீங்கல்ல?
எஸ், ஸ்கூலெல்லாம் போயிருக்கேன். ஆனால் பாதியிலே நிறுத்திட்டேன்ப்பா. அதனால தான் டிஸ்கண்டினியூ பண்ணல, அதுக்கப்புறத்துலேருந்து படிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கேன். நீங்கள் 11th பாதின்னு சொன்னீங்க, நான் 12th பாதி. <laughs> 12th எக்ஸாமே எழுதலை. எதனால் தெரியுமா? வேற என்ன, கண்டதையும் என் மனசில் போட்டு குழப்பிக்கிட்டு தான். இளம் வயசு, ஆடுன ஆட்டம் என்ன பாடுன பாட்டம் என்னன்னு இருந்துட்டேன். ஆனால் இப்போதானே அதோட அருமை தெரியுது, படிப்புனா என்னன்னு. ஆக்சுவலாக பிஸ்னஸில் தான் நான் கொஞ்சம் நல்லாவே இறங்கியிருக்கேனே. அந்த பிஸ்னஸ்க்கு இங்கிலீஷ் ரொம்ப முக்கியம். இங்கிலீஷ் மட்டும் இல்லை, கொஞ்சம் நல்லா படிக்கணும், அதுவும் வேணும்ல. அதான் சார்கிட்ட கெட்டதெல்லாம் சொல்லாமல் நல்லதை மட்டும் சொல்லி அப்படியே நல்ல பையனாக காமிச்சிக்கிட்டேன்.
ம் ம் சரி, எனக்கு தலைவலிக்குது, நான் காஃபி குடிக்க போகட்டா? ஆ, நீங்களும் வரேன்னு சொன்னீங்கல்ல, வாங்க.
ஆ, போகலாம் போகலாம். அங்கே போயிருந்த உங்கள் கதையை பேசலாம்.
ஐயோ, இவன் விடமாட்டான் போலயே. கவிக்கிட்ட நான் இதை பற்றி சொல்லும் போது செத்தேன். தெரியாம இவன்கிட்ட பேசிட்டேன்.
நம்ம வரும்போதெல்லாம் கவி எப்பவும் இந்த இடத்துல தான் நின்றுக்கிட்டு இருப்பா. இன்னைக்கு என்ன ஆளையே காணோம். வேற எங்கேயாவது போய் பார்ப்போமா? கவி தோ வரா.
ஆ சரிப்பா, நான் அதையும் சேர்த்தே எடுத்துட்டு வரேன்.
பா, என்ன அழகுடா இவ. விச்சுவ தெரியல தெரியலன்னு சொல்லிக்கிட்டு இருக்கா. ஒரு வாட்டி, ஒரே ஒரு வாட்டி தெரியும்னு சொன்னா போதும், அப்படியே இவகிட்ட நான் கொஞ்சம் கொஞ்சமா பேசி மயக்கிடுவேன்.
எனக்கு தெரிஞ்சு அது பில்லிங் செக்ஷனில் மட்டும்தான் இருக்கும். ஆனால் அங்கேயும் இல்லையே. சரி, தேடி எடுத்துட்டு வரோன்னு சொல்லிட்டோம் அப்பா கிட்ட. அதனால் கொண்டு போய் கொடுக்கணும். எல்லாட்டையும் அப்பா போட்டு திட்டிக்கிட்டே இருப்பாங்க.
ஐயோ, என்ன கோமா பாக்குறா?
இவங்க என்ன என்னை தேடி மறுபடியும் வந்திருக்காங்க. எனக்கு கோவமாக வருது.
நீ எவ்வளோதான் என்ன கோமா பார்த்தாலும் உன்னை பேசி மடக்கிட்டு அதுக்கப்புறம் தாண்டி இங்கேருந்து போறதா இன்னைக்கு நான் முடிவெடுத்திருக்கேன். என்னையே வா கோவமா பார்க்குற? பாருடி பாரு, இன்னும் கொஞ்ச நேரத்தில் பாரு, நீ என் காலை சுற்றி சுற்றி வருவ. அந்த அளவு பெரிய பிட்டா தயாரிச்சு வச்சிருக்கேன். <laughs>